ஜூலை 26 சனிக்கிழமை இன்றைய தினம் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் பொதுவான இன்று என்ன விஷயங்களை செய்யலாம், என்ன விஷயங்களை தவிர்க்கலாம் என்ற அமைப்பில் இன்றைய தினத்தின் கோச்சாரம் மற்றும் திதி நட்சத்திர யோக கரண அமைவுகளின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இன்றைய தினம் நவ கிரகங்கள்ல, அதாவது 9 கிரகங்கள்ல 8 கிரகங்கள் பலமாகவும் ஒரே ஒரு கிரகமான சுக்கிரன் மட்டும் பலமில்லாத அமைப்பிலும் உள்ளது. இப்போ பொதுவாகவே இன்னைக்கு ஒரு 90% எல்லா வேலைகளையும், அதாவது வீடு சம்பந்தமான, ரியல் எஸ்டேட் சம்பந்தமான, பத்திர பதிவுகள் சம்பந்தப்பட்ட, பணம் கொடுக்கல் வாங்கல், பேங்க் சம்பந்தமான, தங்கத்தில் முதலீடு போன்ற விஷயங்களை இன்று தாராளமாக செய்யலாம். கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வர்றது, ஜோதிடம் பார்ப்பது, பரிகாரங்கள் செய்வது போன்ற விஷயங்களை இன்று தாராளமாக மேற்கொள்ளலாம். ஆனால் இன்றைய தினம் சுக்கிரன் என்ற கிரகம் திருப்தி இல்லாத அமைப்பில் இருப்பதனால் இன்னைக்கு வாகனம் சம்பந்தப்பட்ட வீட்டு அலங்கார பொருட்கள், இன்டீரியர் டெக்கரேஷன், சினிமா பார்க்கறது, நகைக்கடைக்கு சென்று வைர நகைகள், தங்க நகைகள் போன்ற விஷயங்கள் சம்பந்தமான வேலைகளை செய்வது, கார் போன்ற விஷயங்களை இன்னைக்கு செய்யாமல் இருக்கிறது நல்லது. மற்றபடி ஓவராலாக இன்னைக்கு ஒரு நல்ல நாளாகவே இருக்கிறது. இன்றைய தினம் தவிர்க்க வேண்டிய உணவுப் பொருள்னு பார்க்கும் பொழுது சந்திரன் சம்பந்தப்பட்ட பால், பன்னீர், வெண்மை நிற உணவுப் பொருட்கள் முடிந்தளவு இன்று தவிர்ப்பது உங்களுக்கு நன்மையை தரும். இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.